வணக்கம், நான் Sudharson Mahesh. டில்லி சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க கருத்து கணிப்பு முடிவுகளும் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருக்குது. களத்தில் ஆம் ஆத்மி, bjp, காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு மும்முனை போட்டி இருக்குது. அது போக சின்ன சின்ன கட்சிகள் அவர்களும் கூட வந்துட்டு அவர்களினுடைய பார்ட்டிசிபேஷன் அப்படின்றது இருக்குது. இந்த பக்கம் மாயாவதியினுடைய பகுஜன் சமாஜ், அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள், இரண்டு கம்யூனிஸ்டுகளும் சேர்ந்து போட்டிடுறாங்க. அசாதுதீன் ஓவைசி அவரினுடைய AIMIM, இந்த மாதிரி குட்டி குட்டி கட்சிகளும் அங்கே ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. மேஜரான போட்டி அப்படின்றது ஆம் ஆத்மி, காங்கிரஸ், bjp. ஸோ இந்த மூன்று பேரில் காங்கிரஸ் கொஞ்சம் வீக்காக இருக்கிறாங்க அப்படின்றது நம்மளால் கவனிக்க முடிகிறது. bjp வர்சஸ் ஆம் ஆத்மி அப்படின்னு சொல்லி போட்டி இருந்தாலும் சென்ற தேர்தலில் கம்பேர் பண்ணும் பொழுது bjpயும் 10 சீட்டுக்கு உள்ளதான் பிடித்திருந்தாங்க. ஸோ இரண்டு முறை தொடர்ந்து 5 ஆண்டுகளை ஆம் ஆத்மி ஆண்டிருக்கிறாங்க. நான்காவது முறையாக அவர்கள் ஆட்சியை பிடிப்பார்களா, நான்காவது முறையாக அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வர் ஆவாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க். இந்த பக்கத்தில் நாங்கள் சரியான டஃப் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொடர்ந்து இலவசங்களை வாரி வழங்கிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கை அப்படின்றதே வந்துட்டு 2 3 அப்படின்னு சொல்லிட்டு தினம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. பிரதமர் வரைக்கும் இறங்கி வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாருக்கான வாய்ப்பு அப்படின்றது எல்லாருடைய கண்களும் தில்லியை நோக்கி இருக்குது. இந்த நேரத்தில் டைம்ஸ் now அவர்கள் ஜேவிசியோட சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய ரிசல்ட்ஸ் யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அவர்கள் முதல்ல ஆம் ஆத்மி பெண்களுக்கான இலவச அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. ஸோ அதனால் வாக்கு யார் யாருக்கு போகும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு. அதை தொடர்ந்து bjpயும் அறிவிப்பை வெளியிட்டார்கள். பெண்களுக்கான இலவச அறிவிப்புகள் இந்த மாதிரியான ஃப்ரீபீஸை அறிவித்தார்கள் அப்படின்னா அவர்களுக்கு வாக்கு சதவீதம் எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸும் இதே மாதிரியான பெண்களை மையப்படுத்தி இலவச அறிவிப்புகளை வெளியிட்டார்கள் அப்படின்னா அந்த வாக்கு சதவீதம் எப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான விஷயங்களை வெளியிட்டு அதனுடைய ஃபைனல் அவுட்புட் என்ன அப்படின்றத வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம டைரக்டாக அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் ஃபைனல் அவுட்புட்டில் எவ்வளோ பர்சன்டேஜ் கட்சிகள் வாக்கு வாங்குறாங்க, யாருக்கு எவ்வளோ சீட் அப்படின்ற ப்ரொஜெக்ஷனை டைம்ஸ் now and JVC கணித்திருக்கிறாங்க. அந்த முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். மொத்தமாக இருக்கக்கூடிய 70 தொகுதியில் 36+ தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள். அந்த வகையில் வாக்கு சதவீதத்தை முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஆம் ஆத்மி 44.7% வாக்குகளையும், bjp 46.16% வாக்குகளையும், காங்கிரஸ் 7.54% வாக்குகளையும், மற்றவர்கள் 1.54% வாக்குகளையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சீட்டாக கன்வெர்ட் ஆகும் பொழுது ஆம் ஆத்மி 27லேருந்து 33 இடங்களையும், bjp 37லேருந்து 41 இடங்களையும், காங்கிரஸ் 0லேருந்து 2 இடங்களையும், மற்றவர்களுக்கு எந்த இடமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. So Times Now and JVC இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது அங்கே bjp minimum seat 37 seat பிடித்தா கூட மெஜாரிட்டிக்கு தேவையான 36 அப்படின்ற நம்பரை கிராஸ் பண்ணுறாங்க. So Times Now and JVC இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது தில்லியை bjp கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.